வணக்கம் உறவுகளே, இது நமது வளம் வலையொலிங்க. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது பொட்டு கடாய்ங்க. நாம் இன்றைக்கி பாம்பு கோயில் சந்தைக்கு தாங்க வந்திருக்கோம். பாருங்கள், கடாய்கள் வர்றது இன்றைக்கி அதிகங்க. ஆடி வெள்ளியை முன்னிட்டு அமோக விற்பனைங்க. பாருங்கள், இதெல்லாம் 14 சொல்லிக்கிட்டு இருந்தாங்கங்க. ஆமாம், இதெல்லாம் 12 13 அந்த கிரயத்தை சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. நல்ல பொட்டு கடாய், நல்லா வளர்ப்புங்க. ஆமாம், நல்லா முடி வெட்டி நல்லா நீட்டாக இருக்குங்க. குட்டி பார்க்கறதுக்கு அவ்வளோ தெளிவாகவும் இருந்துச்சுங்க. இதெல்லாம் பக்ரீத்துக்கெலாம் எடுத்து வளர்த்தோம்னா நல்லா இருக்குங்க. ஆமாம், கொஞ்சம் கொஞ்சம் செலவு பண்ணால் போதுங்க, ரொம்பலாம் செலவு பண்ணணும்னு அவசியமே இல்லைங்க. பாருங்கள், கிடாய் நல்லா தரமான கிடாய்ங்க. இன்றைக்கி கிடாய்கள்லாம் அதிகமாக நம்ம எடுத்து உங்களுக்காண்டி பகிர்ந்துருக்கோங்க. பாருங்கள். ஆமாம், இதெல்லாம் 25 ரூபா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆமாம், ஒரு 21 வரைக்கும் கேட்டு பார்க்கலாம். அடித்து பார்த்தோம்னா நமக்கு நல்ல லாபம் தாங்க கிடாய். ஆமாம், 4 பல்லு கிடாய்ங்க, தரமான கிடாய். முத வந்தோடனே பார்த்தேன். இதெல்லாம் 2 பல்லு கிடாய்ங்க. ஆமாம், இதெல்லாம் 27 கிரையம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆமாம், ஒரு கடாய் 27, ஒன்று 25 சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. நல்லா கொஞ்சம் ஒரு வியாபாரி போட்டி போட்டு பார்த்தாரு. ஆனால் அவங்க கொடுக்கல. 30 ரூபா வரைக்கும் சொல்லி பார்த்தாங்க. ஆமாம், ஆனால் 25 நல்ல ரேட்டு தாங்க. ஆமாம், கிடாயெல்லாம் சூப்பர் கிடாயி. ஆனால் தர்றாங்க அவங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு வளர்ப்பு. ஆமாம், நல்லா இற தின்றுருக்கு, தரமாக இருக்குது. பாருங்கள், இது நல்ல செம்பரி கிடாய்ங்க, நல்லா மூலிக்காது. ஆமாம், இது 6 பல்லாக தாங்க இருக்கும். ஆமாம், பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வாடலாக நிற்கி அப்படியே சோர்ந்து நிற்கி கிடாய். ஆனால் நல்ல கிடாய்ங்க. பாருங்கள், நெட்டு உயரம். ஆமாம், கொடியாடு வர்க்கத்தோடு சேர்ந்தது. நல்லா தெளிவாக இருக்குது கிடாய் பார்க்குறது. சூப்பர் கிடாய். ஆமாம், இது 25 சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. பாருங்கள் கிடாயை, நல்லா சுறுசுறுப்பாக இருக்குது. ஆமாம், கோயிலுக்கு. ஆமாம், இதெல்லாம் முடிஞ்சிருச்சுங்க. நம்ம வீடியோ எடுத்துகிட்டு பேக்கில் போகவங்களையுமே முடிஞ்சிச்சு. ஒரு அண்ணாச்சி ஏற்றிட்டு போனாங்க, நம்ம வண்டியில் ஏற்றிட்டாங்க. ஆமாம், நம்ம ரேட்டை கேட்க முடியலங்க. ஆமாம், பாருங்கள் கிடாய்ங்க. இதெல்லாம் 30 கருங்கட்டாயி, தரமான கிடாயி 30 ரூபா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆமாம், இதெல்லாம் இன்றைக்கெல்லாம் எல்லாமே கருங்கட்டாயெல்லாம் அமோக விற்பனைங்க. எல்லாம் கருப்பன் கோயிலுக்கு, மாடசாமி கோயிலுக்கு அதிகமாக சேல்ஸ் ஆச்சுங்க. ஆமாம், விற்பனைலாம் இன்றைக்கி படு ஜோராக இருந்துச்சுங்க. இதுவும் கருங்கட்டாய் தாங்க. பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. ஆமாம், இதையும் 30 ரூபா தான் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா இன்றைக்கி கருங்கட்டாய் ரேட்லாம் பக்கத்தில் போக முடியாது, அதிகமாக தான் இருக்கும். கோயிலுக்கு எல்லோரும் விரும்பி வாங்கிட்டே இருந்தாங்கங்க.
மக்களே வணக்கம். பாருங்கள், நம்ம தம்பி சப்ஸ்கிரைபரு போன வாரம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தார். பாருங்கள், இன்னைக்கு செங்கடாய் கொண்டு வந்திருக்காருங்க கோயிலுக்கு. தம்பி, இந்த கடாய் எவ்வளோ? தம்பி, இந்த கடாய் எவ்வளவு? 30. நல்லா நாட்டு கடாய்ங்க, சூப்பர் கடாய்ங்க.
பாருங்கள் ஆடு. ஆமாம், வெட்டை ஆடு 17 சொல்லிக்கிட்டு இருந்தார். ஆமாம், பாருங்கள் 2 குட்டி கொஞ்சம் வாடலாக இருந்துச்சு, பல்லு சேர்ந்துருச்சுங்க. ஆமாம், ஒரு 15 கீழே கேட்டு பார்த்தோம்னா முடிஞ்சிருங்க. நல்லா வளர்ப்பு வளர்த்துருக்குங்க குட்டியை. கொஞ்சம் நம்ம இற இற கொடுத்தோம்னா நல்லா தெளிவாயிருங்க. பாருங்கள், கருங்கட்டாய்ங்க. ரெண்டு கட்டாய் ஜோடியாக இருக்குது. நல்லா நெட்டு உயரம். ஒரு குட்டி ஒன்று 16 கரைன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. நல்ல குட்டிங்க, சூப்பர் குட்டி. பாருங்கள், கருங்கட்டாய் எத்தனை கட்டாய் வச்சுருக்காங்க. நல்லா தெளிவான கட்டாயாக கொண்டு வந்தாங்க. கட்டாய் சூப்பருங்க. எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸ் குவாலிட்டியாக இருந்துச்சுங்க. கட்டாயெல்லாம் நல்லா மேனியெல்லாம் பளபளன்னு இருந்துச்சுங்க. பாருங்கள், இதெல்லாம் வளர்ப்பு குட்டி தாங்க. ஆமாம், பொடி குட்டி. ஆமாம், கரெக்டாக ஒரு மாதம் தாண்டி இருக்குங்க. ஆமாம், குட்டி நம்ம அண்ணன் தெரிஞ்ச அண்ணன் தான் கொண்டு வந்திருக்காங்க. ஒரு குட்டி ஒன்று 4 ரூபா சொல்லிகிட்டு இருந்தாங்க. பாருங்கள், இது நல்ல தூய பால் கன்னிங்க. ஆமாம், பாருங்கள், பால் கன்னி எவ்வளோ எல்லாமே நெட்டு உயரம் தாங்க. சூப்பர் சூப்பர் ஆடாக இருக்குங்க. இதெல்லாம் ஆடு ஒன்று 11 12 அந்த கரையன் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆடுகள் வந்து ஒரிஜினாலிட்டிங்க. ஒரிஜினாலிட்டி ரொம்ப முக்கியங்க. நல்லா தெளிவாக இருந்துச்சுங்க. பாருங்கள், இது கருங்கட்டாய்ங்க. இவங்க மட்டும்தாங்க சுத்தமாக எல்லாமே கருங்கட்டாய் மட்டும் இன்றைக்கி தம்பி கொண்டு வந்திருந்தார். அருமையான இவர் ரெகுலராக நம்ம எல்லா சந்தைக்கும் போயிட்டு வரோம். கிடாயெல்லாம் ஒவ்வொரு கிடாயும் நல்ல ரேட்டு, நல்ல ரேட்டாக போச்சுங்க. ஆமாம், 10 ரூபா, 12, 15, 20 அந்த தரத்துலலாம் போயிட்டு இருந்துச்சு. பாருங்கள், இதெல்லாம் கிட்டாய் தாங்க. எல்லாம் தரமான கிட்டாயாக கொண்டு வந்தாங்க. ரெண்டு பல்லு போட்டிருக்காது, ரெண்டு பல்லு ஸ்டார்ட்டாகவும் ஆயிருக்குங்க பாதி கிட்டாய். ஆமாம், இதெல்லாம் ஆடு ஒன்று 15 கரைன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. 15, 13, 17 அந்த தரத்தெல்லாம் சொல்லிகிட்டு இருந்தாங்க. நல்லா சூப்பர் சூப்பர் குட்டிங்க. பாருங்கள், வளர்ப்புக்கு ஏற்ற குட்டிங்க இதெல்லாம். நல்லா தெளிவாக இருக்கும். ஜோடி 24, 25 அந்த மாதிரிலாம் சொல்லிகிட்டு இருந்தாங்க. பாருங்கள், ரெண்டு ஒரு ஆடு ஒரு கிட்டாயிங்க குட்டி. ஆமாம், ஒரு குட்டி அந்த செவலா குட்டிக்கு ஒரு குட்டி வேறு இருக்குது. கடாயை 18 ரூபா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. நல்ல குட்டி தாங்க, தரமாக இருந்துச்சு கடாய். நல்ல கோயிலுக்கு காய் அடித்ததை வாங்க மாட்டாங்க. ஆமாம், நல்ல கடாய். பாருங்கள், இதுவும் கருப்பு கடாய் இருக்குது. புள்ள கருங்கடாய், கரும்போரு, செவலை இருக்குது. ஆமாம், பாருங்கள், இதுவும் தெளிவான கடாய்கள் தான். இதையும் 13 ரூபா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. கடாய் பாருங்கள், சூப்பராக இருந்துச்சுங்க. தெளிவான கடாய்கள் அதிகமாக வந்துச்சு இன்றைக்கி சந்தைக்கு. வளர்ப்பு குட்டியை விட இன்றைக்கி விற்பனைக்கு அதிகமாக வந்துச்சு கோயில்களுக்கு. ஆமாம், இதுவும் பாருங்கள், பால் கன்னி. இதெல்லாம் 11 12 அந்த கரையும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. நல்ல சுத்தமான பால் கன்னிங்க. ஆமாம், சூப்பராக இருந்துச்சு கடாய், தெளிவாக இருந்துச்சு. நல்ல குட்டி கடாய்ங்க. ஆமாம், கடாயும் பாருங்கள், அந்த நல்லா பெரிய கடாய் ஒன்று இன்றைக்கி. இது பாருங்கள், சந்தைக்கு வந்ததுலேயே நல்ல முரட்டு கடாய்ங்க. ஆமாங்க, ஒரு ஆளெல்லாம் டப்புன்னு பாஞ்சு விட்டுருச்சுங்க. கடாய் தெளிவான கடாய்ங்க. ஆமாம், இதெல்லாம் எப்படி முடிஞ்சிருங்க. ஆமாம், இதெல்லாம் நல்ல டாப் கடாயில் நம்பர் 1 இதாங்க. ஆமாம், கறி எப்படியும் ஒரு 33 35 ஒட்டிருங்க. அந்தளவுக்கு தரமான கடாய்ங்க. ஆமாம், நமக்கெல்லாம் அவ்வளோ ஒரு தோரணைங்க.
இதெல்லாம் பாருங்கள், பால் கன்னி தாங்க. ஆமாம், இதெல்லாம் ஜோடி 14 சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆமாம், நம்ம 11 10 அந்த இதெல்லாம் கேட்டு பார்க்கலாம். அவ்வளோதான் பெருங்க. இதெல்லாம் 15 16 சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. நம்ம 13 வரைக்கும் கேட்டு பார்க்கலாம். நல்ல கட்டு கடாய் தாங்க. பாருங்கள், இதுவும் கடாய்ங்க. இதெல்லாம் 17 18 அந்த கரையும் சொல்லிகிட்டு இருந்தாங்க. நம்ம 12 13 14 அதுக்குள்ளே நம்ம முடிக்கலாம். கோயில்களுக்கு முடிக்கிறது கொஞ்சம் 1000 ரூபா எக்ஸ்ட்ரா தாங்க இன்றைக்கெல்லாம் வாங்கினாங்க நிறைய பேர். ஆமாம், காசை காசுன்னு பார்க்கலங்க, சாமிக்குன்னு சொல்லி நல்லா விருப்பப்பட்டு வாங்கினாங்கங்க. இதையும் கட்டாயி பாருங்கள். இதெல்லாம் வளர்ப்பு குட்டி இருக்குது, கோயிலுக்கு ஏற்ற கடாயும் இருக்குங்க. ஆமாம், இதெல்லாம் வளர்ப்பு குட்டியெல்லாம் 15 வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. நல்லா குட்டி தோரணைங்க. ஆமாம், நல்ல தோரணையாக இருந்துச்சு. பாருங்கள், இதெல்லாம் ஆடுங்க. கட்டா குட்டி கடாய் இருக்குது பாருங்கள். அந்த இதெல்லாம் தான் கடாய்ங்க. ஆமாம், அதெல்லாம் 12 13 அந்த கரையும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆமாம், நல்ல ஆடுங்க. கடாய் பாருங்க, நல்ல பெரிய கடாய்ங்க. இதெல்லாம் 18 19 அந்த கரையும் சொல்லிகிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் கருப்பாடுங்க, சுத்த கருப்பாடு. அவ்வளோ தெளிவாக இருந்துச்சு. நாட்டாடுகள், ஒரிஜினல் நாட்டாடுகள். இதிலிருந்து தான் நம்ம கடாயை எடுத்து வளர்த்து கொண்டு வர்றாங்கங்க. கடாயும் நல்ல பருமட்டு கடாயாக தாங்க இருக்குது. சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், நல்ல கடாய்ங்க. 2 பல்லு தாங்க, தரமாக இருந்துச்சு. ஆமாம், 22 ரூபா சொல்லிகிட்டு இருந்தாங்க. இன்றைக்கெல்லாம் ரேட்டு அதிகம் சொல்லுவாங்க. நம்ம கொஞ்சம் மதிக்க தெரிஞ்சு கரெக்டாக வாங்கினோம்னா நம்ம அடித்து வாங்கிடலாம்.
முடிஞ்சண்ணே. எவ்வளோண்ணே? 10 ரூபா ஒன்றுண்ணே. 10 ரூபா.
கடாயை பாருங்கள், எல்லாமே தரமான கடாய்ங்க. இதெல்லாம் 2 புல்லு கடாய் தாங்க. எல்லாமே 2 புல்லு தான். தெளிவாக இருந்துச்சு. குட்டி ஒன்று 15 சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. 15 16 18 சொல்லிக்கிட்டு இருந்தாங்கங்க. தெளிவான குட்டிகளுங்க. கோயிலுக்கு பார்த்து பிறக்கி கொண்டு வந்திருக்காங்க, வளர்த்து கொண்டு வந்திருக்காங்கன்னு நினைக்கிறாங்க. அப்போ தாங்க இப்படி குட்டியெல்லாம் கொண்டு வர முடியும். கடாய் பாருங்கள், இதெல்லாம் முடிஞ்சுங்க. கட்டி போட்டிருக்காங்க. ஆமாம், சின்ன கடாய் தாங்க. பார்க்கத்தான் வீடியோவுக்கு பெருசாக இருக்குது, ஆனால் சின்ன கடாய் தான். ஒரு 12 கிலோ அந்த கலந்து தேரும். இதெல்லாம் செம்பரிங்க. பாருங்கள், ஒரு குட்டி ஒன்று 7 ரூபா கரைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. வளர்ப்புக்கு இப்போ தான் கொம்பு ஸ்டார்ட் ஆகுது. ஆமாம், நம்ம 10 ரூபா வரைக்கும் ஒரு ஜோடி 10 ரூபா 12 ரூபா வரைக்கும் கேட்டு பார்க்கலாம்.
பாருங்க மக்களே, இந்த ஆடு வந்து 22. ஆமாம், அண்ணன் ஆசைக்காண்டி வாங்கிட்டு போகிறாங்க. எந்த ஊருக்குண்ணே போகுது? கோயிலுக்கு. ஆமாம், பாருங்க, நல்லா தரமான ஆடுங்க. செம்பரி ஆடு, கருப்பு வெள்ளை. ஆமாம், நல்லா சுறுசுறுப்பாக இருக்குது. நாட்டாடு தாங்க. பாருங்க, நாட்டாடுலேயே நல்லா வளர்த்தியாக இருக்குங்க. ஆமாம், சூப்பர் ஆடுங்க. பாருங்க, பல்லே போடலைங்க, ரெண்டு பல்லு கூட போடலை, அந்த அளவுக்கு தரமாக இருக்குது. ஐயா எவ்வளோவியா கடாயி? கடாய் எவ்வளோ வாங்கினியா? நல்லா கருங்கடாய் வளர்க்க ஆசையா? எவ்வளோ கடாயி? 13. கருங்கடாய் வளர்க்கணும் ஒரு ஆசைண்ணே. கொஞ்சம் ரேட்டு அதிகம் தான் இருந்தாலும் வளர்க்கறதுக்கு ஆசைப்பட்டு வாங்கிட்டு போறியண்ணே. 1000 ரூபா கூட இருந்தாலும் கருங்கடாய் வளர்த்தா ஒரு நல்ல காசு ஆகும். பாருங்க, 13 ரூபா மக்களே. நல்லா கருங்கடாய் வாங்கிட்டு போகிறார் ஐயா. இதெல்லாம் குட்டி ஒன்று 14ங்க, 28 ரூபாய்க்கு முடிஞ்சு நல்ல விலைக்கு வாங்கியிருக்காங்க. ஆமாம், விலை அதிகம்தாங்க. 10 ரூபா கிரையம். ஆமாங்க, 10 11ன்னா கொஞ்சம் நல்ல ரேட்டுங்க. 14க்கு வாங்கியிருக்காங்க. 13 கோயிலுக்கா? சீவலப்பேரிக்கு. பாருங்கங்க, கருங்கடாய் வந்து பாருங்க, எல்லாமே மாடசாமி கோயிலுக்குலாம் இன்றைக்கி நல்ல கிடாய் அதிகமாக வாங்கிட்டு போகிறாங்க. சொடல மாடசாமி கோயில், மாடசாமி கோயிலுக்கெல்லாம் கருங்கடாய் 13 ரூபா. பாருங்க, நான் அதான் வீடியோவில் சொல்லிக்கிட்டே இருக்கேன், கருங்கடாய் வளர்த்தா எவ்வளோ லாபம் இருக்குன்னு பார்த்துக்கோங்க. நல்ல கடாய்ங்க. பாருங்க, ஐயா தான் வாங்கிட்டு போகிறாரு. சூப்பர் கடாய்ங்க. பாருங்க மக்களே, கருங்கடாய்ங்க. அண்ணா எந்த ஊருண்ணே போகுது? வடக்கு அழகுநாச்சிபுரம். எந்த சாமிக்கு? கருப்புசாமிக்கு. பாருங்க, கருங்கடாய், கருப்பனுக்கு ஏற்ற கடாய் கருங்கடாய்ங்க. கருப்பனுக்கு கருங்கடாய், அழகான கடாய்ங்க. பாருங்க, கடாய் நல்லா தோரணம். எவ்வளோ ரேட்டில் வாங்கினியா? 15ங்க. பாருங்க, இன்னைக்கு கருங்கடாய் ரேட்லாம் தீயாதாங்க இருக்குது. இன்னைக்கு கோயிலுக்கு அதிகமாக கருப்பனுக்கு நேர்ந்து தூக்கிட்டு வருவாங்கன்னு சொல்லிட்டேவும் வியாபாரிகள் எல்லாம் ரேட்டு அதிகம் தாங்க. சரியான ரேட்டு. கடாய் சூப்பர் கடாய்ங்க, தரமான கடாய்.
50 ரூபா லாபத்துக்கு வித்துதோம் கோழி.
பாருங்க, ஒரிஜினல் நாட்டுக்கோழிங்க, நல்ல நாடுங்க. பாருங்க, சூப்பராக இருக்குங்க நாடு.
சூப்பரான நாடு. இந்த மாதிரி நாடு கிடைக்காது.
ஐயா எப்பவுமே நாட்டுக்கோழி கொண்டு வருவார்.
ஆமா, எப்பவுமே நாட்டுக்கோழி தான் கொண்டு வருவோம், நாட்டுக்கோழி தான் வைப்போம், நாட்டுக்கோழி தான் வாங்குவோம். மற்ற கோழி வாங்க மாட்டோம், மற்ற கோழி கொடுக்க மாட்டோம்.
ஆமாம், பாருங்க ஐயா பார்த்துக்கோங்க, சந்தைக்கு வந்து நாட்டுக்கோழி வாங்கிக்கலாம்.
நல்லா பார்த்துக்கோங்க. சந்தைக்கு வந்து நாட்டுக்கோழி பாருங்க. நாட்டுக்கோழி தான், நாட்டுக்கோழி தான், நாட்டுக்கோழி தான், சாதி கோழி இருக்கு, எல்லாமே இருக்கு.
ஆமாம், சூப்பராக இருக்கும்.
பாருங்க, எல்லாம் விலை கம்மி தான்.
நல்ல நாட்டுக்கோழிங்க, சண்டை போட்டிருக்கு ஒன்றுக்கு ஒன்று, அதனால கொஞ்சம் ரத்தமாக இருக்குது. பாருங்கள், எல்லாமே நாட்டுக்கோழிங்க, வீடுகள் எடுத்த நாட்டுக்கோழி தாங்க. இன்னைக்கு ஆடி வெள்ளி இந்த வாரம் ஆமாம் கடைசி வெள்ளிங்க. அதனால் சேவல் நல்லா நிறையா வந்துருக்குங்க. பாருங்கள், சேவல் எல்லாம் நாட்டு சேவல் தாங்க. எவ்வளோ சேவல் இருக்குன்னு பாருங்கள். இதெல்லாம் நல்லா கோழிங்க, எல்லாம் நாட்டுக்கோழி தாங்க, ஒரிஜினல் நாட்டுக்கோழி. இதெல்லாம் சண்டை கோழி வளர்ப்பாங்க. பாருங்க, கலர் நல்ல கலருங்க, சூப்பராக இருக்கு. சேவல் நல்லா சரியான சேவலுங்க.
சேவலுங்க. ஆமாங்க, சூப்பர் சேவல். சண்டைக்கு சண்டை சேவல் தான் இருக்காங்க. சண்டை கோழி, சண்டை சேவல், நல்ல தரமான சேவலுங்க.
ஆனா என் பாட்டு உனக்கு புரியாது. அதான் ரெண்டு கோழி எவ்வளோ எட்டு கேட்டியா?
இது எவ்வளோண்ணே வாங்கிருக்கீங்களா? இல்லை இல்லை, எவ்வளோ வாங்கினீங்க?
இது 2 ரூபாய்க்கு வாங்கினது.
இது ப்ரீடுக்கு நல்ல சேவலுங்க. நல்லா சரியான உயரம்.
சரியான
ஆமாம், தரமாக இருந்துச்சு. ப்ரீடுக்கு நல்லா இருக்குங்க. சரியான வந்ததுலேயே பெரிய சேவல்னு நினைக்கிறேன். 3 ரூபா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. எப்படி கொத்தியும் பாருங்க, அருமையான சேவல். இதையும் 3 ரூபா சொல்லுவாங்க. தம்பி கொண்டு வருவாருங்க. ஆமாம், சேவல் பேசிகிட்டு இருந்தாங்க. மேலே 3 ரூபான்னு கேட்டுக்கிட்டு இருந்தார். நீங்கள் கேட்குறதுக்கு கேளுங்க, நம்ம நெருக்கி கொடுத்துருவோம் அப்படின்னாரு.